Hello viewers, welcome back to MaazZ Tamil View. உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரேசி கிரியேச்சர் அதுதான் மென்டிஸ் ஷ்ரிம்ப். இது பார்க்குறதுக்கு ரொம்பவே ஸ்மாலாக இருக்கும். ஆனால் இது மற்ற ஷ்ரிம்ப்ஸ் மாதிரி இல்லை. இது ரொம்பவே வித்தியாசமானதாக இருக்கும். இது ஒரு டீப் சீயோட வாரியர்னு சொல்லலாம். அதுக்கு நிறைய சூப்பர் பவர்ஸ் இருக்குது. அது எல்லாமே உங்களை ஆச்சரியப்படுத்த வைக்கும். இந்த ஷ்ரிம்பை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஷ்ரிம்ப் ஒரு பஞ்சிங் மிஷின் மாதிரி இருக்கும். இந்த ஷ்ரிம்ப் ஒரு பஞ்ச் பண்ணுமாம். இது தான் ரொம்பவே வேகமான பஞ்சுன்னு சொல்லப்படுது. அதாவது ஒரு புல்லட்டை விட வேகமாக இந்த பஞ்ச் பண்ணுமாம். இந்த மென்டிஸ் ஷ்ரிம்ப் ஸ்பீடான பஞ்ச் பண்ணுறதுக்காக ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணுவாம். அந்த ஷ்ரிம்புக்கு விசித்திரமான பற்கள் இருக்குது. அதை யூஸ் பண்ணி தான் அதோட எனிமீஸை அது பஞ்ச் பண்ணுமாம். இதோட பெஸ்ட் பார்ட் என்னன்னா, இது அந்த எனிமீஸை பஞ்ச் பண்ணுறதுக்கு அதை தொடக்கூட தேவையில்லையாம். இது பார்க்குறதுக்கு ஒரு ஓட்ட கராத்தே மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மென்டிஸ் ஷ்ரிம்போட விஷன் எனதர் லெவலாக இருக்குமா. ஏன்னா இதுக்கு 16க்கும் மேற்பட்ட கலர்ஸை பார்க்க முடியுமா. ஆனால் நம்மளுக்கு 3 கலர்ஸ் மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனால் இதுக்கு 16 கலர்ஸ் பார்க்க முடியும். ஜஸ்ட் இமேஜின் அப்போது அந்த ஷ்ரிம்போட சூப்பர்விஷன் எப்படி இருக்கும்னு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஷ்ரிம்ப் ரொம்பவே அக்ரெசிவாக இருக்குமாம். இது எப்பயுமே ஃபைட் பண்ண ரெடியாக தான் இருக்குமாம். இன்ஃபேக்ட் அது சேலஞ்சஸை ரொம்பவே லவ் பண்ணுமாம். அதுதான் இந்த கடற்கரையோட ஒரு டைனி ஃபைட்டர்னு நினச்சிக்கிட்டு இருக்குமாம். அது மட்டும் இல்லாமல் அது ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஷெல்லை கொண்டிருக்கும். அதனால் அது எப்பயுமே ஃபைட் பண்ண ரெடியாக தான் இருக்கும். இது ஒரு சூப்பர் ஹீரோ ஸ்டைல் கிரியேச்சர். இது சின்னதாக இருந்தாலும் அதுக்கு super punch, super vision and a super attitude இருக்குது. இது கேட்குறதுக்கு ரொம்ப க்ரேஸியாக இருக்குல்ல, ரைட்? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் அடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.